இறை இயேசுவில் எனதருமை சகோதர சகோதரிகளே, இந்த 6வது அதிகாரமானது பெலிஸ்தியர்கள் உடன்படிக்கை பேழையை திருப்பி அனுப்பப்படுகிற அந்த நிகழ்வை தான் நமக்கு எடுத்து வைக்கிறது. அந்த பேழை அங்கு இருக்கும் வரை அவர்களுக்கு பல்வேறு ஆபத்துகள், பல பேர் மடிந்தார்கள், கொப்பளங்களால் தண்டிக்கப்பட்டார்கள் என்பதையெல்லாம் அறிந்து கொண்ட அந்த பெலிஸ்தியர்கள் இந்த பேழையை திருப்பி அனுப்புவதற்காக அவர்களிடம் இருந்த குறி சொல்பவர்கள், படையல்கள், அதாவது குருக்களை எல்லாம் கூப்பிட்டு என்ன செய்யணும் அப்படின்னு கேட்கிறாங்க. அப்போ அவர்கள் அவர்களுக்கு ஏற்றவாறு நீங்கள் அவர்களுக்கு படையல் செய்ய வேண்டும், அந்த கொப்பள கட்டிகள், அந்த கட்டிகளை போன்று பொன்னால் செய்து, எழியை போன்று பொன்னால் செய்து அவர்கள் படைத்து அவரை நாம் வழிபடும் பொழுது அவர்களுடைய கோபக்கணல் தீரும். பின்பு ஒரு பழக்கிடாத 2 பசு மாடுகளை பூட்டி புது வண்டி செய்து இது பேழை வைத்து நீங்கள் அவரிடம் மறுபடியும் இங்கே இஸ்ரேல் மக்களிடம் அனுப்பிவிடுங்கள் என்பதையும் இந்த அதிகாரத்தில் நாம் பார்க்கிறோம். இதில் அவங்க சொல்றாங்க, இப்போ நம்ம அனுப்புன வண்டியானது பெத்சமேசுவை சென்று அடைஞ்சிருச்சுன்னா இது கடவுளுடைய சாபந்தான், அவருடைய கை தான் நம்ம மேலே இருந்திருக்கு என்பதை நம்ம புரிந்து கொள்ளலாம். இல்லையெனில் இது தானாக நடந்திருக்கிறது என்பதையும் அறிந்து கொள்ளலாம் என்று சொல்லும் பொழுது இந்த வண்டி அந்த மாடு நேராக இழுத்துக்கிட்டு போய் பெத்சமேசுவை சென்றடைவதையும், அங்கே அந்த மக்கள் இந்த பேழையை உற்று நோக்கியதனால் கிட்டத்தட்ட பல பேர், ஆயிரக்கணக்கான பேர், கிட்ட 50,070 பேரை அது கொன்றதாகவும் இந்த அதிகாரம் சொல்லப்படுகிறது. ஆம் அன்புக்குரியவர்களே, இதோ ஆண்டவருடைய பிரசனம் வலிமை வாய்ந்தது. துரோகம் செய்கின்றவர்களை ஒரு நாளும் அது சும்மா விடாது என்பதை நாமும் உள்வாங்கியவர்களாக இந்த அதிகாரத்திற்கு நாம் செவிமடுப்போம். ஆண்டவரின் பேழை பெலிஸ்தியனுடைய நாட்டில் 7 மாதம் இருந்தது. பெலிஸ்தியர் அர்ச்சகர்களையும் குறி சொல்லுவர்களையும் அழைத்து, ஆண்டவரின் பேழையை நாங்கள் என்ன செய்ய வேண்டும், அதை எவ்வாறு அதன் இடத்திற்கு நாங்கள் அனுப்ப வேண்டும் என்று தெரிவியுங்கள் என கேட்டனர்.
அவர்கள் கூறியது, நீங்கள் இஸ்ரேலுடைய கடவுளது பேழையை அனுப்பினால் அதை வெறுமையாக அனுப்பலாகாது. குற்ற நீக்க பழியை கட்டாயமாக அவருக்கு செலுத்த வேண்டும். அப்பொழுது நீங்கள் குணமாக்கப்படுவீர்கள். அவரது கை உங்களை விட்டு விலகாதிருந்ததன் காரணத்தையும் அறிந்து கொள்வீர்கள். அதற்கு அவர்கள், நாங்கள் அவருக்கு செலுத்த வேண்டிய குற்ற நீக்க பலி யாது என்று கேட்க, அவர்கள் கூறியது, பெலிஸ்திய தலைவர்களுடைய எண்ணிக்கைக்கு ஏற்ப 5 பொன் மூல கட்டிகளினுடைய உருவங்களும் 5 பொன் சுண்டலிகளும் மட்டுமே செலுத்தப்பட வேண்டும். ஏனெனில் உங்கள் அனைவர் மீதும் உங்கள் தலைவர்கள் மீதும் ஒரே வாதைகள் ஏற்பட்டது. ஆகவே உங்கள் மூலக்கட்டிகளினுடைய உருவங்களையும் நிலத்தை பாழ்படுத்தும் அந்த சுண்டலிகளினுடைய உருவங்களையும் செய்து இஸ்ரேலினுடைய கடவுளை புகழுங்கள். அப்பொழுது ஒருவேளை உங்களிடமிருந்து உங்கள் தெய்வங்களிடமிருந்தும் உங்கள் நாட்டிலுமிருந்தும் அவரது கை விலகும். எகிப்தியரும் பார்வோனும் தங்கள் இதயங்களை கடினப்படுத்தியது போல நீங்கள் ஏன் உங்கள் இதயங்களை கடினப்படுத்த வேண்டும்? அவர் அவர்களை துன்புறுத்த அவர்களும் இஸ்ரேலரை செல்லுமாறு விட்டுவிட்டார்களே. இப்பொழுது நீங்கள் ஒரு புதிய வண்டியை செய்யுங்கள். இதுவரை நுகம் பூட்டாத 2 கறவை பசுக்களை பிடித்து அவற்றை வண்டியில் பூட்டுங்கள். அவற்றின் கன்று குட்டிகளை பிரித்து வீட்டுக்கு இட்டுச் செல்லுங்கள். ஆண்டவரின் பேழையை எடுத்து அதை வண்டியின் மீது வைத்து குற்ற நீக்க பலியாக நீங்கள் செலுத்தும் பொன் உருவங்களை அருகே ஒரு பெட்டியில் வையுங்கள். பிறகு வண்டியை அனுப்பிவிடுங்கள். அது தானாகவே செல்லட்டும். பின் கவனியுங்கள், அது தன் நாட்டு எல்லைக்கு செல்லும் வழியாக பெத்மேசுக்கு சென்றால் இப்பெரிய தீங்கு நமக்கு இழைத்தவர் அவரே என்று அறியலாம். இல்லையேல் அவரது கை நம்மை தொடவில்லை, மாறாக அது நமக்கு தற்செயலாக நடந்தது என்று நாம் அறியலாம். அவர்கள் அவ்வாறே செய்தார்கள். 2 கறவை பசுக்களை கொண்டு வந்து வண்டியில் பூட்டினார்கள். அவற்றின் கன்றுகளை தொழுவத்தில் அடைத்து வைத்தார்கள். ஆண்டவரின் பேழையை பொன் சுண்டலிகளும் மூலக்கட்டிகளினுடைய உருவங்களும் வைக்கப்பட்டிருந்த அந்த பெட்டியையும் அவ்வண்டியில் வைத்தார்கள். பசுக்கள் பெத்மேசுக்கு செல்லும் பெருஞ்சாலையில் இடமோ வலமோ விலகாமல் நேரே கத்திக்கொண்டே சென்றன. பெலிஸ்திய தலைவர்கள் அவற்றின் பின் பெத்மேசு எல்லை வரை சென்றார்கள். அப்போது பெத்மேசு வாழ் மக்கள் பள்ளத்தாக்கில் கோதுமை அறுவடை செய்து கொண்டிருந்தார்கள். அவர்கள் தங்கள் கண்களை உயர்த்திய போது பேழையை கண்டு மகிழ்ச்சி உற்றார்கள். பெத்மேசை சார்ந்த யோசுவாவின் வயலுக்கு வண்டி வந்து நின்றது. அங்கே ஒரு பாறை இருந்தது. அவர்கள் வண்டியின் மரத்தை பிளந்து பசுக்களை கொண்டு ஆண்டவருக்கு எரிபலி செலுத்தினார்கள். லேவியர் ஆண்டவருடைய பேழையையும் அதன் அருகில் இருந்த பொன் உருவங்களையும் கொண்டிருந்த அந்த பெட்டியையும் இறக்கி பாறையின் மீது வைத்தனர்.
பெத்மேசு மக்கள் அந்நாளில் எரிபலிகளை வேறு பலிகளையும் ஆண்டவருக்கு செலுத்தினார்கள். பெலிஸ்தீனுடைய 5 தலைவர்களும் இதை கண்ட பின் அன்றே எக்ரோனுக்கு திரும்பினார்கள். பெலிஸ்தியர் குற்ற நீக்க பலியாக ஆண்டவருக்கு செலுத்திய மூலக்கட்டிகளினுடைய பொன் உருவங்கள் இவையே. அஸ்தரோத்துக்கு ஒன்று, காசாவுக்கு ஒன்று, அஸ்கலோனுக்கு ஒன்று, காத்துக்கு ஒன்று, எக்ரோனுக்கு ஒன்று. பொன் சுண்டலிகள் அரண்சூழ் நகர்கள் தொடங்கி நாட்டுப்புற சிற்றூர்கள் வரை 5 தலைவர்களுக்கு சொந்தமான அனைத்து பெலிஸ்திய நகர்களின் எண்ணிக்கைக்கு சரியாக இருந்தன. ஆண்டவரின் பேழை வைக்கப்பட்ட அந்த பாறை இந்நாள் வரை பெத்மேசை சார்ந்த யோசுவாவின் வயலில் உள்ளது. பெத்மேசில் வாழ்ந்த மக்களை ஆண்டவர் சாகடித்தார். ஏனெனில் அவர்கள் ஆண்டவரின் பேழைக்குள் உற்று நோக்கினார்கள். மக்கள் 50,070 பேரை அவர் வீழ்த்தினார். ஆண்டவர் மக்களிடையே இப்பெரும் அழிவை ஏற்படுத்தியதற்காக மக்கள் புலம்பினார்கள். பெத்மேசு வாழ் மக்கள், இந்த தூய கடவுளாகிய ஆண்டவர் திருமுன் நிற்க தகுந்தவன் யார்? நம்மிடமிருந்து அவர் யாரிடம் செல்லப் போகிறார் என்று கேட்டுக்கொண்டார்கள். ஆகவே கிரியத்து எயாரிம் வாழ் மக்களுக்கு ஆளுகளை அனுப்பி ஆண்டவரின் பேழையை பெலிஸ்தியர் திருப்பி அனுப்பிவிட்டார்கள். நீங்கள் வந்து அதை உங்களிடம் எடுத்துச் செல்லுங்கள் என்று சொன்னார்கள். Praise the Lord. இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.